மாசி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை இந்த ஆண்டு வியாழக்கிழமையோடு சேர்ந்து வருவதனால முன்னோர்களை வழிபடுவது ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான வழிபாடாகவே சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் அல்ல, இந்த ஒரு பொருளை மாலை 6 மணிக்கு மேலே வீட்டில் நம்ம எரிப்பதன் மூலம் முன்னோர்களோட ஆசிர்வாதம் நமக்கு முழுமையாக கிடைப்பதுமோடு மட்டுமல்லாமல் செல்வம் சேரும் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். வணக்கம். நம்ம IRAIOLI THIRUVARUL சார்பாக உங்கள் எல்லாருக்குமே அன்பான வணக்கங்க. மாசி மாத அமாவாசை அப்படிங்கிறது முன்னோர்களுக்கு விரதம் இருந்து வழிபாடு செய்வது, தானம் செய்வது, புனித நீராடி துன்பங்களிலிருந்து விடுபடுவதற்கான ஒரு அற்புதமான நாள் அப்படின்னு நமக்கு தெரியும். இந்த நாளில் கங்கை, யமுனை, சரஸ்வதி போன்ற புனித நதிகளில் நம்ம நீராடணும்னா நமக்கு மட்டுமல்ல நம்மளுடைய முன்னோர்களும் பாவங்களிலிருந்து விடுபடுவார்கள் அப்படின்னு நம்பப்படுது. இவ்வளவு சிறப்பு மிகுந்த இந்த மாசி மாத அமாவாசை வியாழக்கிழமையோடு சேர்ந்து வரும் பொழுது இந்த ஒரு பொருளை மாலை 6 மணிக்கு மேலே வீட்டில் தூபம் போட்டு நம்ம வழிபாடு செய்வோம். குலதெய்வ வழிபாடு செய்வது இந்த மாதிரி விஷயங்களை மாலை 6 மணிக்கு மேலே செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அப்படி மாலை 6 மணிக்கு மேலே தூபம் போட்டு நம்ம வழிபாடு செய்யும் பொழுது இந்த ஒரு பொருளை அந்த தூபத்தின் நெருப்பில் போட்டு நம்ம எரிப்பதன் மூலம் முன்னோர்களோட ஆசிர்வாதம் நமக்கு பரிபூர்வமாக கிடைப்பதோடு மட்டுமல்லாமல் செல்வம் சேருவதற்கான வாய்ப்பு நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது தான் உண்மை. இந்த அற்புதமான நாளில் சில பொருட்களை தானம் செய்வது அப்படிங்கிறது வறுமை, துரதிர்ஷ்டம் இந்த மாதிரி துன்பமான நிலையிலிருந்து விடுபடுவதற்கான ஒரு அற்புத வாய்ப்பாகவே சொல்லப்பட்டிருக்கு. இப்படி இவ்வளவு சிறப்பு மிகுந்த இந்த மாசி மாத அமாவாசை தினத்தில் வியாழக்கிழமையோடு சேர்ந்து வரும் இந்த அற்புதமான நாளில் மாலை 6 மணிக்கு மேலே குல தெய்வத்தை மனசார நினச்சி வேண்டிக்கிட்டு செல்வம் சேரணும், முன்னோர்களோட ஆசிர்வாதம் கிடைக்கணும் அப்படின்னு நம்பிக்கையோடு வேண்டிக்கிட்டு வீட்டில் தூபம் போடுவோம். அதில் சாம்பிராணியை போட்டு அந்த புகை வீடு முழுவதும் பரவும் மாதிரி நம்ம தூபம் போடுவோம். அப்படி போடும் பொழுது அதில் 2 கல் உப்பு அந்த இதில் போட்டுட்டு அதன் கூட கொஞ்சமாக பிரியாணி இலை ஒரு பீஸ் அதையும் அந்த நெருப்பில் போட்டு நம்ம எரித்து விடுவதன் மூலம் அந்த புகை அப்படிங்கிறது வீடு முழுவதும் பரவும். இப்படி செய்யும் பொழுது செல்வம் சேருவதற்கான ஒரு வாய்ப்பு நமக்கு கிடைக்கும் அப்படின்னும் குல தெய்வத்தின் ஆசிர்வாதமும் முன்னோர்களின் பரிபூரண ஆசிர்வாதமும் நமக்கு முழுமையாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதே போல் வீட்டில் தூபம் போடும் பொழுது சாம்பிராணி சுத்தமான சாம்பிராணியாக இருந்தால் ரொம்ப ரொம்ப நல்லது. அப்படி சுத்தமான சாம்பிராணி போட்டு அந்த புகை வீடு முழுவதும் பரவும் மாதிரி எல்லா கார்னர்லேயும் படுற மாதிரி நம்ம அதை போடணும். அதோட பிரியாணி இலை, ரெண்டே ரெண்டு கல்லுப்பு போட்டு அந்த தூபம் காட்டுவது அப்படிங்கிறது மிக சிறப்பான பலனை நமக்கு பெற்றுக் கொடுக்கும். அது மட்டுமல்ல, இந்த மாசி மாத அமாவாசை நாளில் முடிந்தவரை தானம் கொடுப்பது ரொம்ப ரொம்ப ஒரு சிறந்த விஷயம். பிராமணர்களுக்கு தானம் கொடுப்பது, அடுத்த விஷயம் பசுமாட்டுக்கு தானம் கொடுப்பது, காகத்துக்கு தானம் கொடுப்பது, இந்த மாதிரி விஷயங்களை செய்யலாம். தேவைப்படுபவர்களுக்கு தானம் கொடுப்பது மிக மிக சிறப்பு. குறிப்பாக அன்னதானம் கொடுப்பது மிக மிக சிறப்பு. அது மட்டுமல்ல, வஸ்திர தானம் கொடுப்பது மிக மிக சிறப்பு அப்படின்னே சொல்லப்பட்டிருக்கு. அந்த வகையில் உடை, சமையல் பாத்திரங்கள் இந்த மாதிரி விஷயங்களை தானமாக கொடுக்கலாம். அமாவாசை அன்னைக்கு புதியதாக வாங்கிய ஆடைகளை தானமாக கொடுப்பது அப்படிங்கிறது மிக பெரிய புண்ணிய செயலாகவே சொல்லப்பட்டிருக்கு. அதே போல் இந்த அமாவாசை நாளில் உணவு தானம் கொடுப்பது மிக சிறப்பான பலனாக கொடுக்கும். இவ்வளவு சிறப்பு மிகுந்த இந்த அமாவாசை நாளில் தூபம் போடும் பொழுது அந்த குறிப்பிட்ட பொருளை போட்டு எரிப்பதன் மூலம் வீட்டில் செல்வ நிலை உயரும். அது மட்டுமல்ல, முன்னோர்களின் ஆசீர்வாதம் முழுமையாக பெற்றுக்கொள்ளலாம். சகல சௌபாக்கியத்தோடு வளமாகவும் நலமாகவும் வாழலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலை நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவு மென்மேலும் எங்களுக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.